எந்த செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியும் வந்து நமக்கு ஒரு அனுபவம் வேணும். அப்படி அனுபவம் இல்லைன்னா அனுபவம் இருக்கீங்க நம்ம கூட இருக்கணும். அந்த டைமுக்கு விவசாயத்தை பொறுத்தவரைக்கும் டைமுக்கு இப்போ ஒரு செடி வளரணும்னா 25 நாளில் என்ன கொடுக்கணும், 10 நாள் என்ன தரணும், அந்த மொக்கு வரும்போது என்ன தரணும், பூ அறுவடை பண்ணும்போது கலருக்கு சைஸுக்கு இதெல்லாமே அன்னன்னைக்கு பார்த்து பார்த்து. இப்போ ஒரு மழை பெய்யுதுன்னா நோய் வரும், வெயில் அடித்தா ட்ரிப்ஸ் வரும், இந்த மாதிரி புழு வரும், எல்லாமே கலந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் இப்போ அப்படின்றது நம்ம வந்து அதை வந்து ஒரு கெஸ் பண்ணவே முடியாது, எல்லாமே வரும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம், காலையில் சாயந்தரம் காலையில் சாயந்தரம் நம்ம தோட்டத்தை வந்து எப்பயும் மானிட்டரிங் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம தோட்டத்தில் ஏதாவது ஒரு வித்தியாசங்கள் தெரியுதா, இலை பழுப்பு வருதா, புழு இருக்கா, இலை ஓட்டுருக்கான்னு பார்த்துட்டு இருக்கணும். அப்போ பார்த்துட்டு அந்த டேமேஜ் இருக்கிறத ஃபோட்டோ பிடிச்சிக்கணும், அல்லது அந்த இலையை பிச்சு எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டு போய் நம்ம உரக்கடையில் வந்து காட்டணும், இந்த மாதிரி பாருங்கள் என்னோடய செடியில் வந்து மாற்றங்கள் இருக்குன்னு. மொத்தமாக நீங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு போகாமல் கடைக்கு போய் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், அவர் ஒரு மைண்டில் ஓ அப்படி இருக்கா, ஓ இப்படி இருக்கான்னு அவர் ஒரு மருந்து கொடுத்துருவார். கடைசியில் பாதிக்கப்படுறது விவசாயி தான். அதனால் நீங்கள் எப்போ உரக்கடைக்கு போனாலுமே ஒரு பொருள் வந்து டேமேஜாக இருக்குன்னா அந்த பொருளை கையோடு எடுத்துகிட்டு போங்க, அல்லது ரொம்ப க்ளோஸ்அப்பில் வச்சு வந்து ஃபோட்டோ எடுத்துக்காங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் வந்து அதை பார்த்து ஓ இந்த நோய் வந்திருக்கு, இதில் வந்து இது பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி வந்து வாங்கிட்டு வர முடியும். ரெண்டாவது அவர்கிட்ட நம்ம கேள்வி கேட்கலாம், எப்போ நான் வந்து உன்கிட்ட வந்து இந்த பிரச்சனை தான் சொல்லி நான் மருந்து வாங்கினேன், உனக்கு சொல்லியே தான் நான் வாங்கினேன், ஆனால் எனக்கு கேட்கல அப்படிங்கிறத நீங்கள் வந்து போல்டாக திரும்ப ரிட்டன் கேட்க முடியும். ஸோ இந்த தகவலை வந்து விவசாயிகளை வந்து ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.